அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பிரியமான சகோதரர்கள் வேதனையான ஒரு கேள்வியை நம்மிடத்தில் கேட்கிறார். அன்பு சகோதரரே, மையத்து இறந்தால் அந்த மையத்திற்கு செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? மையத்து ஒரு மையத்து நம்மில பெற்றோர்களாக இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், அண்ணன் தம்பிகள், இப்படி அக்கா தங்கச்சி யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மில யாருடைய யார் நமக்கு நமக்கு முன்னால் மரணித்தார்களோ அந்த மரணித்த மையத்தை விரைவாக தஃபன் செய்து அடக்குவதில் தான் நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டுமே ஒழிய, அந்த மையத்தை நாம் ஐஸ் பெட்டியிலோ அல்லது வேறு ரூபத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அதை காக்க வைத்து பிறகு இரண்டு மூன்று நாட்கள், ஏன் ஐந்து நாட்கள் வரை ஐஸ் பெட்டியில் வைத்து அந்த மையத்தை அதாபோடு அடக்கம் செய்கிற எத்தனையோ குடும்பங்களை, எத்தனையோ மையத்துகளை நாம் பார்த்திருக்கிறோம். சகோதரர்களே, இது மிகப்பெரிய அதாப். அந்த மையத்திற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நோவினை. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸு நம்பர் நான் தெளிவாக கீழே நான் ஹதீஸினுடைய கீழே நான் தெளிவாக இடுகிறேன் பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மையத்தை இறந்தால் அந்த மையத்தை விரைவாக தஃபன் செய்யுங்கள். எவ்வளவு சீக்கிரம் அந்த மையத்தை நாம் அடக்கம் செய்ய வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரம் அடக்கம் செய்வதுதான் அந்த மையத்திற்கு, அந்த பெற்றோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய, பிள்ளைகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உபகாரம் என்பதை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். மையத்து மூத்தாயிடுச்சுன்னு சொன்னால் கத்துவது, கதறுவது, கூச்சலிடுவது இதுவெல்லாம் ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மையத்திற்கு அதாபாக அது மாறுகிறது. ஒரு மையத்து இறந்தால் அந்த மையத்தினுடைய தலைமாட்டிலே சூரத்துல் பக்ராவினுடைய முதல் ஆயத்திலிருந்து அந்த மையத்தினுடைய கால் மாட்டிலே சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி ஆயத்து வரை ஓதுங்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கற்றுத்தந்தது. இப்படி இருக்க இன்றைக்கு என்னுடைய அந்த மையத்தினுடைய பெற்றோர்களுடைய நோவினைக்கு, அந்த பெற்றோர்களுடைய நோவினைக்கு பிள்ளைகளே காரணமாகி விடுகிறார்கள். பிள்ளைகளே காரணமாகி விடுகிறார்கள். ஒரு மைய நம்முடைய பெற்றோர்கள் இறந்தார்களே ஆனால் இறந்தவர்களை விரைவாக அடக்கம் செய்வதெல்லாம் நான் முற்பட வேண்டும். இறந்தவர்களை பிள்ளைகள், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் வேலை வெளிநாடுகளில் வேலைக்காக செல்கிறீர்கள், திடீரென உங்களுடைய பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ நம்முடைய உறவினர்களோ இறந்து விடுகிறார்கள் என்று சொன்னால் உடனே நாம் செய்ய வேண்டியது அந்த மையத்திற்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உபகாரம் என்ன தெரியுமா? உடனே ஃபோன் எடுத்து விரைவாக அடக்கம் செய்வதில் நீங்கள் முற்படுங்கள். விரைவாக என்னுடைய பெற்றோரை, என்னுடைய நண்பரை, என்னுடைய பெ என்னுடைய தாய் தந்தையர்களை விரைவாக நீங்கள் அடக்கம் செய்யுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டுமே ஒழிய, நான் வரும் வரை என்னுடைய மையத்தை நீங்கள் எங்கள் அத்தாவை, என்னுடைய அம்மாவை, என்னுடைய உறவினரை நீங்கள் காக்க வையுங்கள். அதுவும் எப்படி? ஃப்ரீஜரில், கரண்ட் பாக்ஸு, ஐஸ் பெட்டியில் எப்படி நமக்கு மனம் வருகிறது? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கூறியிருக்க கூற்றுக்கு மாற்றமாக செய்வதற்கு நமக்கு எப்படி மனம் வருகிறது? சகோதரர்களே, எண்ணி பார்க்க வேண்டும். வேதனையோடு நான் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன், மிக வேதனையோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெற்றோர் இறந்து விடுகிறார் என்று சொன்னால் அந்த பெற்றோருக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான மேலான அமல் என்ன? அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய பிரார்த்தனை, துவாக்கள்.
பெற்றோர்களுக்காக அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாக்களை தானே ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. காக்க வைத்து அடக்கம் செய்வதில் தாமதப்படுத்துவதில் எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த மையத்திற்கு அதாபுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம் சகோதரர்களே. இது போன்ற காரியங்களிலிருந்து, இது போன்ற விஷயங்களிலிருந்து, பித்அத்திலிருந்து அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு சில சகோதரர்கள் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் என் அந்த மா அந்த மாதிரியான இறந்தவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு உரிய சுவர்க்கத்தை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.